வணக்கம். பாபா உங்களோட தான் இருக்காருன்னு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான அறிகுறிகளை தான் இப்பொழுது நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பாபாவுனுடைய பக்தர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த பதிவை நிச்சயமாக உங்களால் முழுமையாக கேட்க முடியும். நம்பிக்கை பொறுமைங்கிற விஷயம் நமக்குள்ளே இருக்கணுங்கிறத ஒரு ஒரு நொடியும் நம்ம உணர்ந்துக்கிட்டே இருப்போம். கொஞ்சம் நம்பிக்கை இழந்தாலும் நம்ம அந்த நம்பிக்கை இழக்கக்கூடாது. பாபா தான் நமக்கு உற்ற துணையாக இருந்து நம்மளை வழி நடத்துவாருங்கிற ஒரு உந்துதல் நம்ம மனதிற்குள்ளே எப்பொழுதுமே இருக்கும். பொறுமையாக காத்திருக்கணும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிந்திருக்கக்கூடிய விஷயத்தில் முக்கியமான விஷயம். எதுவுமே கிடைக்கலன்னு சோர்ந்து போகாமல் அது கிடைப்பதற்கான வழிவகைகள் தான் இப்பொழுது நடந்துட்டுருக்குதுங்கிறத முழுமையாக நம்புன்ற பட்சத்தில் நமக்கு நிச்சயமாக நான் நம்புகின்ற விஷயம் கிடைத்தே தீரும். அப்படி முதல் விஷயமா பாபா நம்ம கூட இருக்காரு அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய முதல் விஷயம் அந்த நம்பிக்கையும் பொறுமையும் நம்ம கூட எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். நம்ம மனம் கலக்கத்தை சந்திக்கும் பொழுது பாபாவை நோக்கி நாம் புறப்படும் பொழுது அந்த பாபாவே நம்ம போகிறதுக்கு முன்னாடி நமக்கு முன்னாடி அவர் நமக்கு அந்த தரிசனத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். இது அவர் நம்ம கூட இருக்காருங்கிறத தெரிவிக்கக்கூடிய இரண்டாவது அறிகுறி. நாம் அவரை நோக்கி புறப்பட்டால் அவர் நம்ம நோக்கி வந்து நம் முன்னால் நிற்பார். அது சித்திர ரூபத்திலோ அவருடைய பெயர் நம் செவியில் விழறக்கூடிய அறிகுறியோ எந்த மூலமாகவாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் அவர் நமக்கு காட்சியை கொடுத்துருப்பார். நம்மளுடைய எண்ணங்கள் எப்பொழுதும் தெளிவாக இருக்கணும்னு நாம் நினச்சிட்ருப்போம். நல்ல சிந்தனைகள் நமக்கு எப்பொழுதுமே மேலோங்கணும்னு நினைப்போம். அதையும் தாண்டி நம்ம கஷ்டங்கள் நம்மளை ஆட்கொள்ளும் போது நம்மளையே அறியாமல் சில தீய எண்ணங்கள் நுழைய முற்படும். அப்படி முற்படும் பொழுது அந்த தீய எண்ணங்களுக்குள்ளே அந்த தீய சக்திக்குள்ளே நம்ம எண்ணங்கள் நுழையாமல் அந்த இடத்துல தடுக்கும் சக்தியாக சாய்பாபாவினுடைய நினைவுகள் அங்கே மேலோங்கும். இது மூணாவது அறிகுறி, பாபா நம்ம கூட இருக்காருங்கிறது நமக்கு தெரிவிக்கக்கூடியது. எந்த தீய எண்ணங்களும் உட்புகாதவாறு அவர்களுடைய நினைவுகள், பாபாவினுடைய நினைவுகளும் நாமங்களும் நமக்கு எந்த இடத்துல உதவி செய்தோ அந்த இடத்துல பாபா நம்ம கூட இருக்கிறாருங்கிறத நிரூபித்து காமிப்பார். எப்பொழுது எல்லாம் நமக்கு ரொம்ப துன்ப நிலையை சந்திக்கிறோமோ, பிரச்சனையை அதிகமாக சந்திக்கிறோமோ, எப்படி இதிலிருந்து வெளியே வர போகிறோன்னு தெரியாமல் நம்ம சிக்கி தவிக்கக்கூடிய நிலையில் சோதனைகளுக்கு அதிக அளவில் உட்படும் பொழுது அந்த இடத்துல நான் தான் இருக்கேன் உன் கூட, நீ பயப்படாத, தைரியமாக இரு, துணிச்சலாக செயல்படு, மனம் விட்டுறாதன்னு ஒரு குரல் மனசுக்குள்ள சொல்லும். அந்த குரல் தான் பாபா நம்ம கூட இருக்கிறாருங்கிறத முழுமையாக நமக்கு உணர்த்தக்கூடிய குரல். நம்ம மனம் எவ்வளவு கலக்கத்தில் குழப்பத்தில் அந்த சமயம் இருந்தாலும் அந்த மனதை அமைதிப்படுத்தி அந்த இடத்துல அவருடைய குரலை எழுப்ப செய்யக்கூடிய அந்த சக்தி தான் அவர் நம்ம கூட இருக்கிறாருன்னு உணர்த்தக்கூடிய அந்த சக்தி. இப்படி பல நிகழ்வுகளை பல மாற்றங்களை நம்ம வாழ்க்கையில் அவர் மூலமாக நாம் நிச்சயமாக பெற்றுக்கொண்டே இருப்போம். அவரை குருவாக தேர்ந்தெடுத்ததற்கான பலன் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் நமக்கு உணர்த்திக்கிட்டே இருப்பார். முன்பிருந்த நிலையை விட மிகவும் மோசமான நிலையில் இப்போ நாம் இருந்தால் கூட இது பாபாவினுடைய வழிகாட்டுதல் தான், அவர் தான் நம்ம வேண்டினதுக்கு நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காருன்னு ஒரு புரிதலை நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கும். நாம் கேட்டதுக்காக தான் இந்த விஷயம் நடக்குதுன்னு நமக்கு அது தெள்ள தெளிவாக விளங்கக்கூடிய விஷயமா இருக்கும். குருவினுடைய வழிகாட்டுதல், அவருடைய பாதத்தை சரணடைஞ்சு அவருடைய கரங்களை பற்றி நாம் நடக்கும் பொழுது அவர் எல்லா நேரமும் நமக்கு துணை வந்து கொண்டே இருப்பதை ஒவ்வொரு விஷயத்திலும் உணர்த்தி கொண்டே இருப்பார். இப்படி உங்களுக்குள்ளும் உங்களுடைய வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுடைய எண்ணங்கள் மேலோங்கி ஆணவம் என்ற ஒன்று அழியும் பட்சத்தில் அவர் நம்ம கூடயே இருப்பாருங்கிறத ஒவ்வொரு நாளும் நாம் உணரும் பக்தராக நிச்சயம் இருந்திருப்போம். இந்த அறிகுறிகள் எல்லாம் உங்களுக்குள்ளும் இருந்தால் நீங்களும் பாபாவின் வழி வந்திருக்கீங்க. பாபா உங்களை நோக்கி புறப்பட்டு விட்டார். நீங்களும் அவரை சந்தித்து ஒருங்கிணைந்து வழிநடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள் என்பதில் 100% உண்மையான ஒன்று. உங்கள் வாழ்க்கையிலும் பாபா அற்புதத்தை நடத்தி இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்னு பதிவை கொடுங்க. பாபாவினுடைய பக்தர் எப்பொழுதுமே நம்பிக்கையும் பொறுமையும் இழக்கக்கூடாது என்பதை நினைவில் வச்சு காத்திருங்க. உங்களுக்கான பலன் உங்களை தேடி விரைவில் வரும். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.